வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று ஏழாவது கவிதை துன்பத்தின் காரணம் என்னும் தலைப்பில் அமைந்தது. பொறிப்புலன்கள் உடற்கருவி அமைப்பை கொண்டு புதிது புதிதாய் கருவி அமைத்து கொண்டு அறிவோடு சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம் ஐந்தறிந்தும் நெறியுடனே ஒவ்வொன்றும் மற்றவைக்கு நேர்முரணாய் இயங்காத முறை காணாது சிறிது பெரிதாய் சிக்கல் மேலும் மேலும் சேர்த்து கொண்டே மனிதன் கவலை பெற்றான். இயற்கையின் அருட்கொடை என்றுதான் சொல்ல வேண்டும். மனிதர்களுடைய உடல் அமைப்பு, அதில் உறுப்புகள் நேர்த்தியாக பொருத்தப்பட்டிருக்கும் விதம், புலன்கள், இப்படி இந்த உயர்தரமான உடல் அமைப்பை கொண்டு இந்த மனிதர்கள் பல பல கருவிகள், உடற்கருவிகட்கும் உபகருவிகள், இன்னும் எந்திரங்கள், இவைகளையெல்லாம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் அறிவின் முன்னேற்றத்தால். அதே போல மனித வாழ்க்கை மனோதத்துவம், சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம் என்ற இந்த ஐந்து துறைகளிலும் மேலும் மேலும் மேன்மை அடைந்து அறிவு உயர்ந்து கொண்டே போகிறது. ஆனால் இந்த ஐந்து துறைகளும் ஒன்றோடு ஒன்று இணைந்து மனிதர்களது மகிழ்ச்சியை அதிகப்படுத்துவதற்கு பதிலாக ஒன்று மற்றவற்றிற்கு சிறிய அளவிலோ பெரும் அளவிலோ பாதகம் செய்வதை நாம் இன்று பார்க்கிறோம். இதனாலேயே மனிதர்களது வாழ்வில் சிக்கல்கள் அதிகரித்து துன்பங்கள் பெருகிக் கொண்டே இருக்கின்றன. இந்த ஐந்து தத்துவங்களை உணர்ந்து கொண்ட மனிதன் இவற்றிற்கெல்லாம் ஆதாரமாக அடிப்படையாக இருக்கிற அந்த யூனிஃபைட் ஃபோர்ஸ், ஒருங்கிணைக்கும் சக்தியை தன் அறிவை உயர்த்தி புரிந்து கொண்டால் மற்ற துறைகளிலெல்லாம் எந்த விதமான முரண்பாடும் இல்லாமல் ஒன்றுக்கொன்று சப்போர்ட்டிங்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல ஆதரவாக வேலை செய்யும். இது சாத்தியம்தான். மனிதன் மட்டும் தன்னுடைய அறிவை உயர்த்தி அந்த ஒரு பிரபஞ்ச பேராற்றலை உணர்ந்து கொள்ளும் பொழுது இன்றைக்கு விஞ்ஞானத்தில் வந்துள்ள வளர்ச்சி முறைகள் யாவும் மனித வாழ்வை உயர்த்துவதற்கும் மகிழ்ச்சியானதொரு வாழ்வை மனிதகுலம் அடைவதற்கும் உதவியாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.